கூட்டுறவுத்துறையின் மூலம் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட சிறு வணிகர்களுக்கு சிறப்பு சிறு வணிக கடன் திட்டம் முகாம் நடைபெறவுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் தகவல் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக முதலமைச்சர்களின் அறிவுரையின்படி கூட்டுறவுத்துறையின் மூலம் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட சிறு வணிகர்களுக்கான சிறப்பு சிறு வணிக கடன் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது எனவும், இதற்கான சிறப்பு முகாம்கள் கடலூர், விழுப்புரம் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கி மூலம் நடைபெறவுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டில் நவம்பர் 30ஆம் தேதி வீசிய ஃபெஞ்சல் புயல் காரணமாக தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் பரவலான மற்றும் கடுமையான மழை பொழிவு ஏற்பட்டது. குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இதன் தாக்கம் மிக அதிகமாக இருந்தது. திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் வழக்கத்தை விட அதிக மழைப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் அதிக கனமழை காரணமாக சிறு வணிகர்கள், சிறுகடை உரிமையாளர்கள் மற்றும் தெருவோர வியாபாரிகள் பெரிய பாதிப்பு சந்தித்துள்ளனர். இது முதலமைச்சர் அறிவுறுத்தின்படி சிறு வணிகர்களுக்கு உதவிகரம் நீட்ட வேண்டிய அவசர தேவையை கருத்தில் கொண்டும் உள்ளூர் பொருளாதாரத்தில் அவரது பங்களிப்பை அறிந்தும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கும் சிறு சிறப்பு வணிக கடன் திட்டம் மூலம் முகாம் அமைப்பு வழங்கப்பட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மூலம் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு தகுதியானவர்களுக்கு குறைந்தபட்ச வட்டியில் 10,000 முதல் 1 லட்சம் வரை சிறு வணிக கடன் வழங்கப்பட உள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கூட்டுறவு வங்கி கணக்கில் கணக்கு வைத்துள்ள வாடிக்கையாளர்கள் தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்த அட்டை உடைய தெரு வியாபாரிகள், சிறு வணிகர்கள், வணிக உபயோகத்திற்காக மின் இணைப்பு பெற்ற சிறு கடை வியாபாரிகள், தெருவோரங்களில் வியாபாரம் செய்யும் பூ வியாபாரிகள், காய்கறி மற்றும் பழங்கள் விற்பனை செய்பவர்கள், சாலையோர உணவுகள் நடத்துபவர்கள், கைவினைஞர்கள், மீனவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், புயலால் பழுதடைந்த ஆட்டோ ஓட்டினை சீரமைக்க அமைப்புச்சாரா தொழிலாளர்கள், நடைபாதையில் கடை வைத்திருப்பவர்கள் ஆகிய சிறு வணிகர்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள் இத்திட்டத்தின் மூலம் கடன் பெற தகுதியானவர்கள் ஆவார்கள். இந்த சிறப்பு சிறு வணிக கடன் திட்டம் முகாம்கள் மேற்கண்ட மாவட்டங்களில் 6/12/2024, 12/12/24 வரை நடைபெறுவதாகவும், விழுப்புரம் மாவட்டம் மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மரக்காணம், திருக்கோவிலூர், பெரிய வேசாலை, கண்டாச்சிபுரம், விக்கிரவாண்டி ஆகிய கிளைகளிலும், கடலூர் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மஞ்சக்குப்பம், செம்மண்டலம், கூத்தப்பாக்கம், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி ஆகிய கிளைகளில் நடைபெறவுள்ளதாகவும், இந்த சிறப்பு சிறு வணிக கடன் திட்டம் முகாமில் சிறு வணிகர்கள் உரிய ஆவணங்கள் மூலம் விண்ணப்பித்து பயனடையுமாறும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் கேட்டுக் கொண்டுள்ளார். இதன் மூலம் மக்கள் பயன்பெறுவார்கள் என முதலமைச்சர் அறிவிப்பின்படி குறிப்பாக அமைச்சர் தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.